கோடை விடுமுறைக்கு பிறகு தமிழகம் முழுவதும் கலை அறிவியல் கல்லூரிகள் வரும் பதினாறாம் தேதி திறக்கப்படும் என்று கல்லூரி கல்வி இயக்குநர் சுந்தரவள்ளி அறிவித்துள்ளார். கலை அறிவியல் கல்லூரிகளில் தற்போது புதிய மாணவர் சேர்க்கை பணிகள் நடைபெற்று வருகிறது. அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகளில் இந்த ஆண்டு நடைபெற்ற மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வில் தொன்னூறு விழுக்காட்டிற்கும் அதிகமான இடங்கள் நிரம்பியுள்ளன. இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து வரும் பதினாறாம் தேதி அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகளும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மின் விநியோகத் துறையில் உள்ள நானூற்றிற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு குறித்த அறிவிப்பை T N P S C வெளியிட்டுள்ளது. அதன்படி உதவி பொறியாளர், கணக்கு அலுவலர் ஆகிய பதவிகளுக்கு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேர்முக தேர்வு இல்லாமல் எழுத்துத் தேர்வின் அடிப்படையில் மட்டுமே இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.